J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம். இயேசு தெய்வம் இப்படியாய் சொன்னார், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். குறள் இப்படியாய் சொல்லுகிறது, அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். இதனுடைய விளக்கம் என்னவெனில், அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவுக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இன்னுமா இயேசு தெய்வம் சொன்னார், இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியான். சிந்தனைக்கு, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே இயேசு என்னும் அந்த மெய்யான ஒளி. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் மெய்யான ஒளியாகிய உம்மை பின்பற்றி உம்மை போல இரக்கத்தையும் கருணையையும் நற்கிரியைகளையும் வெளிப்படுத்துகிறவர்களாய் வாழ்ந்து அழுகையும் பற்கடிப்பும் நிறைந்த இருள் நிறைந்த நரகத்திற்கு தப்பி காக்கப்படும்படி எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.